இருபத்தி ரெண்டே காலுக்கு இருபத்தி மூணே கால், அறுபத்தஞ்சு குழி, கருடமனை, வயது பொறுத்தா ஐம்பத்தைந்து ஆண்டுகள். ஸோ இந்த வரைபடத்தில் பாருங்க, முன்முகப்பு போர்ட்டிகோ northfacing, உச்சஸ்தானத்தில் தலைவாசல் ஹால். இந்த வடக்க பார்த்த வீட்டிற்கு மாத்திரம் தலைவாசல் நேர் எதிர்புறத்துல பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்துடும். கன்னி மூலையில மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கு, வாயு மூலையில மாடிப்படி. இந்த போர்ட்டிகோவில் ஈசான மூலைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரே ஒரு சாமி உங்க குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு போரை போடுங்க. நீங்க டிவைன் பண்ணி மூணு இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தண்ணி வராம போயிடும். நீங்க போர் வந்து சாமி கும்பிடுங்க, மனசுல எந்த விதமான அச்சம் இல்லாம ஈசான மூலையில் ஈசன் பாகத்துல சாமி கும்பிட்டு தலைவாசல் குத்து இல்லாம போர் போடுங்க. அருமையாக நலமாக தண்ணி வந்துடும். வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கும். ஆராய்ச்சி பண்ணீங்கன்னாக்கா அந்த தண்ணி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்ப்போம். இந்த கிளைண்ட் என்ன சொன்னான்னாக்கா, ஈசான மூலையில் அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறை பெரிய அறையா கொடுங்கன்னாரு. அவங்களுக்கு கொடுத்துருக்கு. கட்டில் மாத்திரம் மேல் பாகத்துல இருக்கணும். கன்னி மூலையில ஒரு பெட்ரூம். எனக்கு சிறுசா இருக்கட்டும் சார், அப்பா அம்மா கொஞ்சம் நல்லா பெருசா இருக்கட்டும், அவங்க சொந்த வீடு இல்லாமல் இருந்தாங்க, ஸோ அதனால நான் வந்து கொஞ்சம் பெருசாக போடணும்னு நினச்சி போட்டிருக்கிறேன், அவங்க பெருசாக இருக்கணும். அப்புறம் அக்னியில் ஆக்சுவலாக பெட்ரூம் கிடையாது, அது வந்து ரெக்ரியேஷன் ரூம். வாயு மூலையில் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்கு. இந்த வரைபடம் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னாக்கா ஒரு லைக் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வரைபடம் தேவைப்படுறவங்க நிறைய நாங்கள் ஜாதகம் பார்த்து குழிப்பொருத்தம் பார்த்து வரைபடம் அமைக்கிறோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.